ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர், சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர். ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர், சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர். உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 136 நம்மை தேவனை துதிக்கும்படியாக அழைக்கிற ஒரு அருமையான சங்கீதம். அதிலே கர்த்தரை துதியுங்கள், ஓ கிவ் thanks என்று சொல்லி பல முறை மறுபடி மறுபடியுமாக வருகிறது. 4ஆம் வசனத்திலே ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எதற்காக கர்த்தரை துதிக்க வேண்டும்? Because God is great. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன், அவராலே செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதை நினைத்து பார்த்து நாம் துதிக்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே சில காரியங்கள் நடந்தது நிமித்தமாக, கஷ்டங்கள் பிரச்சனைகள் நிமித்தமாக நாம் நொந்து போய் சோர்ந்து போய் இருந்தாலும் கர்த்தர் பெரிய காரியங்களை அதிசயங்களை செய்ய வல்லமையுள்ளவர் என்பதை நினைத்து நாம் அவரை துதிக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். அது மட்டுமல்ல, முதலாம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. God is good. நாம் எதற்காக அவருக்கு நன்றி செலுத்த வேண்டுமாம்? அவர் நல்லவராக இருப்பதனாலே. அவர் நன்மையாகவே எந்த காரியத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடியவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செய்வது ஒன்றும் கெடுதலுக்காக அல்ல. எதையும் அவர் வீணாக செய்யவும் மாட்டார். நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிற ஒவ்வொரு காரியமும் நன்மைக்காகவே இருக்கும். கர்த்தர் நல்லவர், God is good. ஆகவே நாம் கர்த்தரை துதிப்போம், அவருக்கு நன்றி செலுத்துவோம். மூன்றாவதாக இங்கு 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஞானமாய் உண்டாக்கினவர், God is genius. அவருடைய ஞானம் அளவிடப்படாதது. தொடர்ந்து பின்னாலே வருகிற வசனங்களை பார்த்தால் அவர் சூரியனை எதற்காக படைத்தார், சந்திரனை எதற்காக படைத்தார், எவ்வளவு அழகாக வானங்களிலே நட்சத்திரத்தையும் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் ஞானமாய் செய்கிற தேவன். Our God is a genius God. ஆகவே நாம் இந்த நாளிலே கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே செய்கிற ஒவ்வொரு காரியமும் அவருடைய அனாதி ஞானத்தின் மூலமாகவே நடைபெறுகிறது. அவருடைய ஞானம் பெரியது என்பதை நாம் உணர்ந்தவர்களாக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இவ்விதமாக கர்த்தருக்கு நன்றி செலுத்தும்படியாக அந்த நன்றியறிதல் உள்ள இருதயத்தோடு நாம் எப்பொழுதும் காணப்படும்படியாக அழைக்கப்படுகிறோம். ராபர்ட் எவன்ஸ் என்ற உளவியலாளர் சைக்காலஜிஸ்ட் ஒரு முறை 3 குழுக்களை அமைத்து அவர்களிடத்திலே ஒரு காரியம் சொன்னார். நீங்கள் இந்த ஒரு வாரமும் உங்களுடைய நாட்குறிப்பேட்டிலே உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்த ஏதாவது குறிப்புகளை எழுதி கொண்டு வாருங்கள் என்று சொல்லி, ஒரு வாரம் முடிந்த பின்பாக அவர்களை அழைத்து அவர்களுடைய நாட்குறிப்புகளை பார்க்கும் பொழுது ஒரு குழுவினர் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒவ்வொரு சின்ன சின்ன நல்ல காரியங்களுக்காகவும் ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களுக்காகவும் நன்றி செலுத்தி அவர்கள் அதில் எழுதியிருந்தார்கள். கிரேட்ஃபுல்னஸ், கிராட்டிடியூட் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்ததை அறிந்து கொண்டார். இன்னொரு குழுவினரை பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த ஒரு வாரத்திலும் அவர்கள் பட்ட எல்லா கஷ்டங்களையும் எழுதி வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்திலும் அவர்களுக்கு என்னென்னலாம் தொந்தரவு அவருடைய வாழ்க்கையிலே வந்தது, என்னென்னலாம் பிரச்சனை வந்தது என்று சொல்லி அதை அவர்கள் எழுதி வைத்திருந்தார்களாம். மூன்றாவதாக உள்ள அடுத்த குழுவினர் என்ன செய்தார்கள் என்றால், எந்த காரியம் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணினது, இம்பேக்ட் உண்டு பண்ணினது என்ற காரியங்களை எல்லாம் எழுதி வைத்திருந்தார்களாம். அப்பொழுது அந்த முதல் குழுவினரை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டு அவர்களுக்கு பரிசு வழங்கினார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பதெல்லாம் நமக்கு எவ்விதமான சூழ்நிலை இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும், வேதனைகள் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும், அவைகள் மத்தியிலே அவரை துதிக்க வேண்டும், அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், நன்றியுள்ள இருதயம் நமக்கு காணப்பட வேண்டும் என்பதுதான். ஆகவே அந்த நன்றியுள்ள இருதயத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக, அவருக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்தும்படியாகத்தான் நாம் முதலாவது நான் சொன்ன 3 காரியங்களையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். My God is great, my God is genius, my God is good. இதை நம்ம நினைத்து பார்த்தோம் என்றால் நிச்சயமாக அவருக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருப்போம். இந்த பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் நல்லவர். ஆண்டவரே, நீர் பெரியவர். ஆண்டவரே, நீர் மிகுந்த ஞானம் உள்ளவர். அதற்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதை எப்பொழுதும் நாங்கள் அறிந்தவர்களாக, உணர்ந்தவர்களாக உமக்கு நன்றி செலுத்தி கொண்டே எங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை கடந்து செல்ல உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.